இப்போ உங்களுக்கு கவி காளமேக புலவர் அப்படிங்கிற ஒரு புலவரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். அந்த காலத்தில் ஒரு புலவர் இருந்தார். அவர் பேர் காளமேகம்னு பேர். ரொம்ப சிறப்பாக பாடல்கள்லாம் எழுதுவார். அதோட சிலேடை ரெண்டு அர்த்தம் வரும்படியான பாட்டுகள் பாடுறதுல சிறந்தவர். அதனால அவரை சிலேடை கவி காளிதாசன் எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க. அப்போ அந்த கூட இருக்க அங்கே ஒரு புலவருக்கு இந்த காளமேகத்து மேலே ஒரு பொறாமை, ஒரு ஆத்திரம், ஒரு எரிச்சல். என்ன பெரிய எல்லாரும் என்ன ஒரு பெரிய இதாக புகழ்றாங்களேன்னு ஒரு நாள் என்ன பண்ணாரு, காளமேகரே, நீ என்ன ரொம்ப எல்லாரும் உங்களை புகழ்றாங்களே, நான் இப்போ வந்து முருகனை பற்றி உங்களுக்கு பாட முடியுமா அப்படின்னு கேட்குறேன். ஆ பாடுறேண்ணே, பாட சரி, பாடுறேன் பாடுறேண்ணே, எதை பற்றி பாடுறது, மயிலை பற்றி பாடவா வேலை பற்றி பாடணுமா அப்படிங்கிறாரு. உடனே அவன் என்ன பண்ண கிண்டலா, வேலை பற்றியும் பாட வேண்டாம் மயிலை பற்றியும் பாட வேண்டாம் ஐயா, செருப்பு விளக்குமாறு அப்படின்னு பாடும் அப்படின்னு நக்கல் பண்ணி சிரிக்கிறாரு. உடனே அவங்க சுற்றி இருந்தவங்கெல்லாம் இது நம்ம தமிழ் கடவுள் அழகன் முருகனை செருப்பை பற்றியும் விளக்குமாறை பற்றியும் பாட சொல்கிறாள், என்ன இவ்வளோ மோசமாக தாழ்படி பேசுகிறான்னு சொல்லி எல்லாம் கவலைப்படல. அவர் காளமேகம் என்ன பண்ணுறாரு, பாடிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, செருக்களர் அமர்ந்து போர் வென்ற என் செந்தில் குமரா. செருனா போர்னு அர்த்தம், சண்டை போடுற இடத்துக்கு பேர் செருக்களம்னு பேர். அது மாதிரி செரு களம் சென்று செருப்படினா அந்த இடத்துக்கு போய் போர் புரிந்து வீர வெற்றி புரிந்த குமரா, உன்னை கட்டி அணைக்க என் மனம் ரொம்ப அணைக்க, உன்னை கட்டி அணைக்க ஆசைப்படுதப்பா. அதோட குளத்துல பூக்கள் நிறைந்த தாமரை பூக்கள் இந்த குளத்துல தேநீரே இருக்கிற மலர்ல இருக்கிற வண்டே, அந்த முருகன் அழகன் முருகன் என் அப்பன் முருகன் எங்கே இருப்பான்னு சொல்லி எனக்கு விளக்கமா சொல்றியா நீ அப்படின்னு, அதை விளக்குமாறுங்கிறத விளக்கமாக சொல்லு அப்படிங்கிற பொருள்படிய அந்த பாட்டை பாடணுன்னா எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா போயிடும். அது வந்து பாட்டு வடிவத்தில் இருக்கும். உங்களுக்காக நான் அந்த அர்த்தத்தை மட்டும் சொல்லியிருக்கேன். அந்த பாட்டு வடிவமாக இருக்குது, சிறப்பாகவே இருக்கும். செருக்களம் என்றார். அதே மாதிரி விளக்குமாறு நான் அந்த அழகன் முருகனை நான் பார்க்கணும், அவர் எங்கே இருக்கிறான்னு எனக்கு விளக்கமாக சொல்லுங்கிற அர்த்தத்தில் அந்த பாட்டை பாடி முடிச்சோன்னா மக்கள்லாம் அப்படியே பிரமிச்சிருப்பாங்க. அந்த பொறாம கொண்ட புலவர் வந்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுக்குவார்.